அமெரிக்காவில் ஒரு அமைதியான கிராமத்தில் மரங்களும் புல்வெளிகளும் நிறைந்த ஒரு சிறிய வீடு இருக்கிறது. அங்கு வசிப்பவர்கள் எமிலி, ஜேம்ஸ், அவர்களின் ஆறு மாத வயதுள்ள குழந்தை நோவா மற்றும் அவர்களின் விசுவாசமான லாப்ரடோர் நாய் லூனா. எமிலி ஒரு ஆரம்பப் பள்ளி ஆசிரியை, குழந்தைகளிடம் மிகுந்த அன்பு கொண்டவள். ஜேம்ஸ் ஒரு ஐடி பொறியாளர், வீட்டிலிருந்து வேலை செய்பவர். லூனா அவர்களின் குடும்பத்தின் அன்புக்குரிய உறுப்பினர். நோவா பிறந்த நாளிலிருந்து அவனுடன் படுத்து உறங்குபவள். நோவா பிறந்த பிறகு ஒவ்வொரு இரவும் ஒரே நேரத்தில் லூனா நோவாவின் கட்டிலுக்கு அருகில் அமர்ந்து முனக ஆரம்பித்தாள். முதலில் எமிலி அதிர்ச்சியடைந்தாள். எப்போதும் மென்மையான மற்றும் அன்பான லூனா இப்போது ஏன் இப்படி? எமிலி லூனாவை அறையிலிருந்து வெளியேற்றினாள். ஆனால் அடுத்த இரவும் இது தொடர்ந்தது. ஜேம்ஸும் எமிலியும் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். லூனாவுக்கு ஏதேனும் உடல்நலக் கோளாறா? அல்லது மனிதர்களுக்கு புரியாத ஏதோ ஒன்றை அவள் உணர்கிறாளா? எமிலி இரவில் லூனாவின் முனகலைக் கேட்டு தூக்கமின்றி விழித்திருந்தாள். ஒரு இரவு அவளால் தூங்க முடியாமல் அழுதாள். நம்முடைய லூனா ஏன் இப்படி? நோவாவை அவள் நேசிக்கவில்லையா? ஜேம்ஸ் சிந்தனையில் மூழ்கினார். நாம் ஒரு கேமரா வைப்போம், என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று அவர் கூறினார். அவர்கள் நோவாவின் அறையில் ஒரு குழந்தை கண்காணிப்பு கேமரா வைத்தனர். அன்று இரவு லூனா மீண்டும் முனக ஆரம்பித்தபோது எமிலியும் ஜேம்ஸும் திரையின் முன் மூச்சை அடக்கி பார்த்தனர். ஆனால் எதுவும் தெரியவில்லை. லூனா கட்டிலுக்கு அருகில் அமர்ந்து நோவாவை பார்த்து முனகுவது மட்டுமே இருந்தது. இது என்ன? எமிலி யோசித்தாள். நாம் எதை புரிந்து கொள்ளவில்லை? அவர்கள் லூனாவை கால்நடை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றனர். மருத்துவர் லூனாவை பரிசோதித்தார். லூனா மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறாள் என்று அவர்கள் கூறினர். ஆனால் நாய்களால் நம்மால் கேட்க முடியாத ஒலிகளையோ மணங்களையோ உணர முடியும். எமிலிக்கும் ஜேம்ஸுக்கும் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அவர்கள் ஒரு நாய் பயிற்சியாளரை அழைத்தனர். உங்கள் வீட்டில் எரிவாயு கசிவு அல்லது வேறு ஏதேனும் பிரச்சினை இருக்கிறதா? லூனா அதை உணர்ந்திருக்கலாம் என்று பயிற்சியாளர் கூறினார். வீட்டை முழுமையாக பரிசோதித்தனர். எரிவாயு, மின்சாரம் எல்லாம் எல்லாம் சரியாக இருந்தது. எமிலியும் ஜேம்ஸும் ஏமாற்றமடைந்தனர். ஒவ்வொரு இரவும் லூனாவின் முனகல் அவர்களை எழுப்பியது. நாம் லூனாவை வேறு இடத்துக்கு அனுப்ப வேண்டுமா? எமிலி பயத்துடன் கேட்டாள். ஜேம்ஸ் பேசாமல் இருந்தார். லூனா அவர்களின் குடும்பத்தின் ஒரு பகுதி. அவளை எப்படி விட்டுவிடுவது? ஒரு இரவு எல்லாம் மாறியது. எமிலி லூனாவின் உரத்த குரைப்பையும் முனகலையும் கேட்டு அதிர்ச்சியுடன் எழுந்தாள். அவள் நோவாவின் அறைக்கு ஓடினாள். லூனா எமிலியின் பைஜாமாவை பற்களால் பிடித்து அவளை கட்டிலுக்கு அருகில் இழுத்தாள். எமிலி அதிர்ந்து போனாள். அவள் நோவாவை பார்த்தாள். அவன் மூச்சு விடவில்லை.
ஜேம்ஸ்! எமிலி கத்தினாள். அப்போது லூனா ஒரு உரத்த முனகலுடன் நோவாவை மூக்கால் தட்டினாள். திடீரென நோவா மூச்சு வாங்கி அழ ஆரம்பித்தான். எமிலியும் ஜேம்ஸும் அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் நோவாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவர்கள் பரிசோதித்தனர். உங்கள் குழந்தைக்கு ஸ்லீப் அப்னியா என்ற நிலை உள்ளது என்று அவர்கள் கூறினர். தூக்கத்தில் மூச்சு தற்காலிகமாக நின்று விடுகிறது. லூனா அதை உணர்ந்து உங்களை எழுப்பியது. அவள் உங்கள் குழந்தையின் உயிரை காப்பாற்றினாள். அன்றிரவு எமிலியும் ஜேம்ஸும் லூனாவை கட்டிப்பிடித்து அழுதனர். நீ எங்களின் காவல் தேவதை என்று எமிலி கூறினாள். லூனா அவர்களை பார்த்து கண்களில் அன்பு நிறைந்திருந்தது. அவள் ஒரு நாய் மட்டுமல்ல, அவர்களின் குடும்பத்தின் ஹீரோவாக இருந்தாள்.